மறைந்த திருப்பத்தூர் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கே ஜி ரமேஷின் குடும்பத்தினருக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி ஆறுதல் கூறி திருவுருவப் படத்தினை திறந்து வைத்தார். திருப்பத்தூர் முன்னாள் அதிமுக எம்எல்ஏவும் கந்திலி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளருமான கே ஜி ரமேஷ் கடந்த பதினைந்தாம் தேதி மாரடைப்பால் காலமானார். இந்த நிலையில் காக்கங்கரை பகுதியில் உள்ள அவரது இல்லத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி நேரில் சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி திருவுருவப் படத்தினை திறந்து வைத்து மரியாதை செலுத்தினார். எடப்பாடி கே பழனிசாமி கழகத்திற்கு விசுவாசமாக இருந்ததால் ஒன்றிய குழு பெருந்தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் வெற்றி கண்டு வாழ்க்கையில் உயர்ந்தவர் மறைந்த முன்னாள் எம்எல்ஏ கே ஜி ரமேஷ் என்று புகழாரம் சூட்டினார்.
கழக பணி ஆற்றுவதற்காக இன்று வரை இறக்கின்ற வரை கத்திலி ஒன்றிய கழக செயலாளராக பதினைந்து ஆண்டு காலம் கத்திலி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக கழக பணி ஆற்றியவர் மறைந்த ரமேஷ் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இதய இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆசி பெற்று இங்கே வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சாரா வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றியவர்.
இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர்கள் K P Munusamy, K C Veeramani, K P Anbazhagan, Agri Krishnamurthy, Balakrishna Reddy, சட்டமன்ற எதிர்க்கட்சி துணை கொறடா சு ரவி, வேலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் S R K Appu, Vellore புறநகர் மாவட்ட கழக செயலாளர் வேலழகன், கழக அமைப்பு செயலாளர் ராமு, ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சுகுமார், கழக செய்தி தொடர்பாளர் நிர்மலா பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்ச்செல்வன், அசோக்குமார், சம்பத்குமார், செந்தில்குமார் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூராட்சி கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் விடியா திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான சொத்து குவிப்பு வழக்கின் விசாரணையை செப்டம்பர் மாதத்திற்கு சார்பு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. வழக்கு விசாரணைக்கு விடியா அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், அவரது மனைவி, மகன் மற்றும் அமைச்சரின் தம்பிகள் ஆகியோர் ஆஜராகாத நிலையில் மகன்கள் இருவர் மட்டும் தூத்துக்குடி சார்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகினர். இதைத் தொடர்ந்து வழக்கு விசாரணையை வருகிற செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்து தூத்துக்குடி சார்பு நீதிமன்றம் நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார்.
கிருஷ்ணகிரியில் பதிமூன்று வயது மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக தமிழக அரசு மற்றும் காவல்துறை விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. பர்கூர் அருகே தனியார் பள்ளியில் கடந்த ஐந்து முதல் ஒன்பதாம் தேதி வரை நடந்த என்சிசி முகாமில் எட்டாம் வகுப்பு மாணவியை வன்கொடுமை செய்து பதிமூன்று மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பயிற்சியாளர் சிவராமன், உடந்தையாக இருந்த பள்ளி தாளாளர், முதல்வர், ஆசிரியர்கள் என இதுவரை பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த தேசிய மகளிர் ஆணையம் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது உரிய சட்டங்களின் கீழ் வழக்கு பதிவு செய்து நியாயமான காலவரையறையான விசாரணையை உறுதி செய்யுமாறு சென்னை டிஜிபிக்கு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து மூன்று நாட்களுக்குள் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய தமிழக அரசு மற்றும் காவல்துறைக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் படிப்புகளில் சேர்வதற்கான மருத்துவ கலந்தாய்வு தொடங்கியது. இதில் பங்கேற்க விரும்புபவர்கள் W W W dot T N medical selection dot O R G என்ற இணையதளம் மூலம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து மணி வரை பதிவு செய்யலாம் என்று மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி மாணவர்களுக்கான சீட் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி தற்காலிக முடிவும் முப்பதாம் தேதி இறுதி ஒதுக்கீடு ஆணைகள் வெளியிடப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இறுதி ஒதுக்கீடு உத்தரவுகளை பெறும் மாணவர்கள் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் சம்பந்தப்பட்ட கல்லூரிகளில் சேர வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து அரசு பள்ளி மாணவர்கள், முன்னாள் இராணுவத்தினரின் வாரிசுகள், மாற்றுத்திறனாளி மாணவர்கள், விளையாட்டு பிரிவு மாணவர்கள் ஆகியோருக்கான கலந்தாய்வு சென்னை ஓமந்தூரார் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் நேரடி முறையில் நாளை நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.